Come in. Hello Chandra, வா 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 வா. என்ன ஒரு மாதிரி இருக்க?
ஒண்ணு இல்ல பாஸ், என்ன ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டி வச்சிட்டீங்க. குழந்தை அம்மா கேட்டான்னு நீங்க ஒரு நாடகம் ஆட போய் குழந்தை லலிதாவையே அம்மான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேங்கிறா.
இதுல உனக்கு என்ன சங்கடம்?
தர்ம சங்கடம். லலிதா கல்யாணம் ஆகாத பொண்ணு, அவ எப்படி என் வீட்டுல இருக்க முடியும்? ராத்திரி குழந்தைய தூங்க வச்சுட்டு அவ வீட்டுக்கு புறப்படணும்னு தவிச்ச தவிப்பு எனக்குல்ல தெரியும். செல்விக்காக லலிதா எத்தனை நாளைக்கு என் வீட்டுல இருக்க முடியும் பாஸ்? அக்கம் பக்கத்துல என்ன பேசுவாங்க?
குழந்தைங்களே அப்படித்தான், அவங்க இஷ்டத்துக்கு கொஞ்சம் விட்டு பிடிக்கணும், இல்லாட்டி போனா ஏங்கி போயிடுவாங்க. இப்ப எங்க வீட்டுல தானே இருக்காங்க?
இல்ல, ஜூவெல்லாம் சுத்தி காட்டிட்டு வரேன்னு லலிதா கூட்டிட்டு போயிருக்கா.
ஆஹா, வரட்டும், அதுக்கு நான் ஒரு நல்ல ஏற்பாடு செய்யறேன்.
Thank you pass. இந்த சிக்கலை நீங்க தான் தீர்த்து வைக்கணும். பை the by, நான் கொடுத்த திட்டத்தை பத்தி ஏதாவது யோசனை பண்ணீங்களா?
நல்லா யோசனை பண்ணேன். உன்னுடைய பிளான் படி மிஷின்களை வரவழைச்சா குறைஞ்சது 200 பேரையாவது வேலையை விட்டு நீக்கணும்.
அதனால நமக்கு லாபம் தானே பாஸ்?
சந்துரு, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு லாபம் பெருசு இல்லை, லட்சியம் தான் பெருசு. நான் ஆனந்த பவன் பரம்பரையில வந்தவன். என் முன்னோர்கள் எவ்வளவோ தான தர்மங்கள் செய்து ஆனந்த பவன் பரம்பரைக்கே ஒரு மதிப்பும் மரியாதையும் தேடி வச்சிருக்காங்க. என் சொந்த லாபத்துக்காக அதை நான் அழிக்க விரும்பல. வேணும்னா இன்னும் 100 பேருக்கு வேலை கொடுக்கலாம். அதுக்கு ஏதாவது திட்டம் இருந்தா சொல்லு, உடனே செய்ய.
பாஸ், நான் சுருக்கமா சொல்றேன். நான் கத்துக்கிட்ட கல்வியும் திறமையும் பயன்படுத்த நீங்க விரும்பலைன்னா நான் இங்க வேலை பார்க்கறதுல உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. மனசாட்சிக்கு விரோதமா வந்து போய்கிட்டு மாசா மாசம் சம்பளம் வாங்க எனக்கு சம்மதம் இல்லை.
சந்துரு, நல்ல யோசனை பண்ணி சொல்லு.
எனக்கும் லட்சியம்னு ஒண்ணு இருக்கு பாஸ்.
சந்துரு, 200 பேரை வேலையிலிருந்து நீக்க முடியாது, எனக்கு அந்த மனம் இல்லை.
சும்மா இருந்துகிட்டு சம்பளம் வாங்குற மனம் எனக்கு இல்லையே பாஸ்.
ஆல்ரைட் சந்துரு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ வேலையை விட்டு போகலாம்.
நான் வரேன். தவறா ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கப்பா.
சந்திரா, இந்த வேலையை விட்டு நீ எங்க போவே, என்ன செய்வ, உனக்கு என்ன தெரியும்? Come on, come on, come on.
எனக்கு என்ன தெரியும் பாஸ்? இது நீங்க போட்ட பிச்சை, நீங்க கத்துக் கொடுத்த தொழில். இதை தவிர எனக்கு வேற என்ன தெரியும்? எதை செய்வேன்?
You can go. Goodbye.
செல்வி விட மாட்டேன்னுட்டா, அதான் நேத்து வர முடியல.
ஓ, சொல்றேன் சொல்றேன், நானும் அதுதான் நினைச்சேன். உட்கார்ல,
நீங்க நிக்கும் போது நான் என்னைக்கு உட்காந்துருக்கேன் பாஸ், நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல. இன்னைக்கு என்னமோ புதுவிதமான உணர்ச்சிகள் காத்துல மிதக்கிற மாதிரி இருக்கு. நான் நிக்கிறேன், நீ உட்கார். அந்த லெட்டர்
வந்து சேர்ந்திருக்கோன்னு நினைக்கிறேன். சாதாரணமா நான் அதிகம் பேசுறேன்னு சொல்லுவீங்க, ஆனா வாழ்க்கையில முக்கியமான திருப்பத்துல நிக்கிற எனக்கு எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல.
எஸ் எஸ், சில சமயத்துல அப்படித்தான் நம்ம மனசுல நினைக்கிறத சொல்ல முடியாம ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும்.
அப்பா அம்மாவை இழந்து அனாதையா நின்ன போது அன்பும் ஆதரவும் காட்டி என்னை ஆளாக்கி விட்டீங்க.
நோ நோ, அதுக்காக நன்றி விசுவாசம் நினைச்சு ஒரு முடிவு எடுக்க கூடாது.
இல்ல பாஸ், எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு பார்த்துதான் இந்த முடிவுக்கு வந்தேன். பொண்ணா பிறந்துட்டா ஒரு ஆண் துணை இல்லாம வாழ முடியாது. ஊர் உலகத்துல 4 பேர் 4 விதமா பேசுவாங்க.
அது சரி லலிதா, இந்த காலத்துல எப்படி எப்படியோ வாழணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு.
நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது பாஸ். ஏன் ரெண்டாந்தாரமா வாழ்க்கைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? வயசு இருக்கு, மனசு இருக்கு, நல்ல குணம் இருக்கு. என் நிலைமைய நினைச்சு பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை அமைய நான் கொடுத்து வச்சிருக்கணும் பாஸ்.
நீ அளவுக்கு அதிகமா புகழ்ற. உன்னை போல ஒரு பொண்ணை அடையறதுக்கு யாரா இருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும். நீ நல்லா படிச்சவ, பண்புள்ளவ, அழகுள்ளவ. உன்னை மனைவி அடையிற அளவுக்கு
சந்துரு தகுதி இல்லாதவர் நினைக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
சந்துருவை நான் தேர்ந்தெடுக்க காரணமே நீங்க தான்.
சாதாரண நிலைமையில இருந்த எங்க ரெண்டு பேரையும் இந்த அளவுக்கு உயர்த்தி விட்டீங்க. சந்துருவும் லலிதாவும் என் ரெண்டு கண்கள்னு சொன்னீங்க. பாஸ், நான் உங்களை தெய்வமா மதிக்கிறேன். என்ன செல்விக்கு அம்மாவாக்குனீங்க. செல்வி கூட சந்துரு வீட்டுக்கு போன்னு சொன்னீங்க. என் தெய்வம் என்னையும் சந்துருவையும் இணைச்சு வைக்க நினைக்குதுன்னு நினைச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன். ஆனா இந்த சம்பந்தம் உங்களுக்கு பிடிக்கலன்னா?
நோ நோ, நீ சரியான முடிவுக்கு தான் வந்திருக்கிற. சந்துரு ரொம்ப நல்ல பையன், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஆசை உள்ளவன். எந்த விதத்துல பார்த்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் தான் சரியான பொருத்தம். சீக்கிரம் உங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
அப்ப நான் வரேன் பாஸ். என்ன காணோம் செல்வி அழுதுகிட்டு இருக்கோம்.
Lalitha, just minute. Sampath, sweets கொண்டடா.
அம்மா, நீங்க எங்கேயா இருக்கிறீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறேன். சூக்கு போயிருந்தா சொன்னாங்க, அங்க போன காணோம். திரும்ப வீட்டுக்கு போனேன், இங்க வந்திருந்தாங்க சொன்னாங்க. இந்தாங்க லெட்டர்.
செய்ய வேண்டிய காரியத்தை காலாகாலத்துல செய்திருக்கணும்.
அது என்ன பாஸ்?
இது ஒரு காலாவதியான பத்திரம், புதுப்பிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கு இப்ப அவசியம் இல்லை. காலையில ஆபீஸ்ல சந்திக்கிறேன்.
வரேன் பாஸ்.
எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
ஆஹா,
ரொம்ப சந்தோஷம் எஜமா. எஜமா, எஜமா, அப்போ கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் கவனிக்கிட்டீங்களா?
பிரமாதமா கவுனி.
அதெல்லாம் ஜாம் ஜாம்னு ஊரே அசந்தர மாதிரி பண்ணிட மாட்டேன். எங்க முதலாளி கல்யாணம்னா சும்மாவா?
முருகா, கல்யாணம் லலிதாவுக்கும் சந்துருவுக்கும்.
எஜமா,
இப்ப லலிதா அதை பத்தி தான் என்கிட்ட பேசிட்டு போறேன்.
எஜமா, அன்னைக்கு அவங்களை நீங்க சந்திரையாவோட அனுப்புற போதே எனக்கு பகிர்ந்துச்சு. அவங்க இந்த வீட்டு மகாலட்சுமியா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நான் கொஞ்சம் முன்னாடியே முயற்சி பண்ணிருக்கணும். என் மூளை கெட்டா போச்சு. நான் ஒரு முட்டாள் எஜமா, நான் ஒரு முட்டாள்.
இல்ல முருகா, உன் பேச்சை கொஞ்சம் அவசரப்பட்டேன் பார், நான் தான் முட்டாள்.
ஐயா அடையாறுல கட்டியிருக்கிற புது பங்களாவோட பத்திரமா இன்னைக்கே நீங்க அங்க குடி போகலாம். எல்லா ஏற்பாடையும் ஐயா செய்து முடிச்சுட்டாங்க.
இதெல்லாம் எதுக்கு பாஸ்?
என் வீட்டு பொண்ணுக்கு நான் செய்ய வேண்டிய சீதனம். லலிதா, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். உங்க வாழ்க்கையில எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா எந்த விதமான சலசலப்பு இல்லாம வாழணும். கடமை செய்துட்ட சந்தோஷத்துல என் நண்பனுக்கு ஒண்ணுமே செய்யலையே.
விலை மதிக்க முடியாத உங்க அன்பையே கொடுத்திருக்கீங்களே, அது போதாதா?
போதாது போதும். சந்தர், இது ஆனந்த பவனத்தின் பரம்பரை சொத்து.
கார் வெயிட் பண்ணுது, போயிட்டு வா.
என்னவா பரிசா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வேற பொருள் கிடைக்கல? நீங்க எத்தனை லட்சம் கொடுத்திருந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். இந்த ஆனந்த பவனத்துடைய அதிர்ஷ்டமே அந்த மோதிரத்துல தான் இருக்குன்னு பெரிய அடிக்கடி சொல்லுவாங்க. அதை போய் கொடுத்துட்டீங்களே எஜமா.
பைத்தியம், அதிர்ஷ்டமும் பாக்கியமும் மோதிரத்திலேயா இருக்கு.
சரி, என்னங்க இங்க பாருங்க,
என்ன இது சுளுக்கா எடுக்கிற? இதெல்லாம் நல்லா இல்ல.
உங்களுக்கு எப்பவும் கேலிதான். நீங்க எங்க வேணாலும் வேலை பாருங்க, ஆனா ஒண்ணு, தினம் என்ன ஒரு தடையா வந்து பார்க்கணும். அப்படி நீங்க பாக்கலன்னா எனக்கு தூக்கமே வராதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும்.
அதனால எனக்கு ஞாபகம் மருதி வந்துடும், அதுவும் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும்.
அதனால எங்க அப்பா வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்க சொன்னா ஞாபகம் மருதினால நான் சரின்னு சொல்லிடுவேன், அதுவும் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும். என்ன இது இந்த மாதிரிலாம் பேசுறேனே?
பின்ன என்ன, சீக்கிரம் ரிஜிஸ்டர் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இல்ல ஓடி போலாம் வாங்க.
ஆஹா, பொம்பளை என்ன இவ பொம்பளை. அம்மா பொறுத்துக்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கௌரவமாவே முடிச்சுக்கலாம். நான் வரட்டுமா?
போறீங்களா?
திரும்பி கழுத்தா
அதான்
என்ன புதுசா இருக்கு?
போறீங்களா? என்ன விட்டுட்டா உங்களை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன்?
ஐயோ, இத பாரு, இதெல்லாம் நான் தாங்க மாட்டேன். என்னை விட்டு நான் போறேன்.
விவஸ்தை கட்ட குடும்பம். அப்பங்காரன் என்னன்னா சமயக்காரியோட சுத்துறான், பொண்ணு என்னடானா வேலைக்காரனோட சுத்துது. இதை வளர விடக்கூடாது. முதல்ல இந்த பயல வேலையை விட்டு தூக்கணும்.
ஈகிள் பிராண்ட், ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேரு. லலிதா, எப்படி இருக்கு?
கேட்கும் போதே பயமா இருக்கு. ஏங்க, இந்த தீப்பெட்டி தொழிலை விட்டா வேற தொழிலே இல்லையா?
நீ தவறா நினைக்கிற. பாசுக்கு போட்டியா வரணும்னோ, நான் ஒரு முதலாளி ஆகணும்னோ இந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கல. எல்லா விவரத்தையும் அவர்கிட்டயே சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நானே வந்து ஃபேக்டரி ஆரம்பிச்சு வைக்கிறேன்னு சொன்னார்.
அது சரி, இப்ப ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கணும்னா நிறைய பணம் வேணுமே.
என் சம்பளத்துல மிச்சம் பிடிச்ச 10,000 ரூபாய் இருக்கு. சில நண்பர்கள்கிட்டையும் கேட்டிருக்கேன், கிடைக்கும் நினைக்கிறேன்.
ஏன் கிடைக்காது? உன் மாதிரி புத்திசாலி பிள்ளைக்கு நான் உதவி பண்ணணும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். அம்மா லலிதா, சௌக்கியமாம்மா? மகாலட்சுமி மாதிரி இருக்கு. இரு இரு இரு. அப்பாடா. தம்பா சந்திரா, உன்னை பத்தி ஊருக்குள்ள என்னமோ கேள்விப்பட்டனே.
என்ன?
நீ என்னமோ அருமையான பிளான்லாம் கொடுத்தியா. அந்த ரவி பையன் எல்லாத்தையும் கழிச்சு குப்பை தொட்டில போட்டானே, இப்படி செய்யலாமா? அதனால அவன் என்னைக்காவது ஒரு நாள் அவனும் குப்பை தொட்டிக்கு.
பரமசிவம் பிள்ளை,
சரிப்பா, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு, ஊரான் பேச்சு எனக்கு ஏன்? ஆமா, ஃபேக்டரி கட்டுறதுக்கு ஊருக்குள்ள என்னமோ பணம் கட்டுக்கிட்டு இருந்தியாமே, எவ்வளவு இருந்தா கட்டி முடிப்பேன்
ஒரு 50,000 ரூபாய் இருந்தா போதும்.
நினைச்சேன். அதனால்தான் ரெடியாவே வந்தேன். 50,000 ரூபாய் ஒரே செக்ல தரேன். என்ன அப்படி பாக்குற?
இல்ல, கேட்டாலே கிடைக்காத இந்த காலத்துல கேட்காமலே இவ்வளவு பெரிய உதவி செய்ய முன் வர்றீங்களே, உங்களுக்கு நான்
அதுதான்ப்பா பரமசிவம் புள்ள, ஊராருக்கு உதவி செய்யறதே என் கொள்கைப்பா. இந்தா அப்படியே இந்த பத்திரத்துல நீயும் உன் பொஞ்சாதியும் ஒரு சின்ன கையெழுத்து போடுங்க.
வீட்டுக்கு வரலையா?
பின்ன அது வீட்டு மேல தப்பா நினைக்காத, அதுல கையெழுத்து போட்டாதான் உனக்கும் பொறுப்பு வரும், வேலையும் ஒழுங்கா நடக்கும், மாசம் மாசம் வட்டியும் ஒழுங்கா வந்து சேரும். வா, கையெழுத்து வாங்கிட்டு வா, நான் அதுக்குள்ள செக் எழுதி வைக்கிறேன். பாப்பா, ராவுகாலம் வருது பார், சீக்கிரம் போ.
நோ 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 நோ, இதுக்கெல்லாம் மனசு உடைஞ்சு போனா எப்படி? வியாபாரம்னு இருந்தா இதெல்லாம் சகஜம்தான்.
எப்படிங்க தைரியமா இருக்க முடியும்? திடீர்னு 50,000 ரூபாய் லாஸ் ஆனா என்னால எப்படிங்க சமாளிக்க முடியும்?
இப்ப நீ எவ்வளவு பணம் இருந்தா சமாளிப்ப?
20,000 ரூபாய் இருந்தா இப்ப நான் ரோட்டுக்கு வராம தப்பிச்சுக்குவேன்.
ஓகே முருகா, அந்த செக் புக் எடுத்துட்டோம்.
Hello, speaking.
நான் தான் உங்கள் மேனேஜர் அமிர்தலிங்கம் பேசுகிறேன் sir. I'm so sorry sir. ஒரு பேட் நியூஸ் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு சார்.
சொல்லுங்க.
நம்ம கப்பல் வெண்புறா 50 லட்சம் ரூபாய் சரக்கோட புயலில் சிக்கி மூழ்கி போயிடுச்சு சார். I repeat, நம்ம கப்பல் வெண்புறா 50 லட்சம் ரூபாய் சரக்கோட மூழ்கிடுச்சு சார்.
எஸ்,
அது சம்பந்தமான இன்சூரன்ஸ் கட்டுறதுலையும் ஏதோ தவறு நடந்து போயிருக்கு சார். அந்த இன்சூரன்ஸ் பணம் கூட நமக்கு கிடைக்காது sir. Sir sir sir, I'm sorry sir.
thank you.
எஜமா,
செக் புஸ்தகம் கேட்டீங்க.
செக் யாருக்கு? ஓ ஓ எஸ் எஸ்.
ஐயா, ரவிக்குமாருடைய கை பூமியை தான் பார்க்கும், வானத்தை பார்க்காது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப என் கண்ணாலேயே பார்த்துட்டேன். ஐயா, உங்க கை எப்பொழுதும் இப்படியே தான் இருக்கணும். நீங்க செஞ்சது உதவியை நான் சாகிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன். ஐயா, நான் வரேங்க.
எஜமா,
உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? டாக்டரையா கூப்பிட்டுங்களா?
No no, I'm all right. ஒண்ணும் இல்லை.
இல்ல எஜமா, நீங்க எதுவும் என்கிட்ட மறைக்கிறீங்க.
ஒரு கப்பல் கடல்ல முழுகுனா அதை மறைக்க முடியுமா? நம்ம கப்பல் முழுகிடுச்சு முருகா.
எஜமா, நான் அன்னைக்கே சொன்னேனே, அந்த ராசியான வைரக்கல் மோதிரத்தை நீங்க சந்திரையாட்ட கொடுத்த போதே என் மனசு படீர்னு உடஞ்சு போச்சு. இங்க குடுக்கறதுக்கு பொருளா இல்ல, அதை விட இந்த பங்களாவையா கொடுத்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் எஜமா. நான் சந்தோஷப்பட்டேன்.
உயிரில்லாத வைரக்கல் மோதிரம் போனதுனாலே அப்படிலாம் நடக்குதுன்னு சொல்றேன்.
வாழ்க்கை ஒரு கப்பல் மாதிரி தானே முருகா. அது மிதக்கிறதும் மூழ்கிறதும் அவன் செயல்.